ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ தான் நீங்கள் புதுசாக யூடியூப் சேனல் வீடியோ பார்த்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணி பழகுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்படி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மிக மிக சுலபமான முறையில் எப்படி ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் நார்மல் ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு முதல் முறையாக நீங்கள் கட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த ஃப்ரண்ட் பார்ட்டு கிளாத்தை லைட்டாக அப்படி மடித்து நீடில் போட்டு குத்திக்கிங்க. இந்த ஷோல்டர்லேருந்து அப்படியே உள்புறமாக அப்படி தள்ளி விடுங்க. இந்த ஃப்ரண்ட் பார்ட்டு கிளாத்தை இப்படி உள்புறமாக தள்ளி விட்டுக்குங்க. இப்படி தள்ளி விட்டு நீடில் போட்டு குத்துங்க. அடுத்து இந்த பக்கமும் அதே போல் தான், வி பக்கமும் அதே போல் குத்திட்டு அடுத்து கொக்கி பக்கமும் இதே போல் இப்படி கிளாத்தை மடிங்க. இதே போல் மடித்து இப்போ நீடில் போட்டு குத்துங்க. இப்போ அப்படியே பேக் பார்ட்டை ரெண்டாக மடிங்க. இப்போ நான் மடிக்கிற மாதிரியே மடிங்க. இதே போல் இப்படி பேக் பார்ட்டை மடிக்கிறப்ப இப்படி தான் இருக்கும். நல்லா ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் சுருக்கம் இருந்தாலும் நீங்கள் அந்த சுருக்கம் இல்லாமல் நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. சுருக்கத்தோட அளவுகள் வச்சிங்கன்னா அளவுகள் மாறுபடும். அதனால தான் இப்போ நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா, கிளாத் வந்து ஒரு மீட்டராவது எடுத்துக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணும் பொழுது கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய சைஸ் ப்ளவுஸ்லாம் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஒரு மீட்டர் கிளாத் எடுத்துக்கோங்க. பத்தாத துணியில் ட்ரை பண்ணாதீங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப், கரபாகம் உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி மடிச்சுக்கிங்க. இப்போ கரபாகம் எனக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி நான் கிளாத்தை மடிச்சிருக்கேன். மடிச்சுட்டு அடுத்த ஸ்டெப் என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ அடி பாட்டம் வந்து ஒரு சில கிளாத்தில் கிராஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா அடியில் பாருங்கள் நூல்லாம் தெரியுது பாருங்கள், நூல் நூலாக தெரியும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கால் இன்ச் வந்து நேராக கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ ஒரு கால் இன்ச்சு நான் கிளாத்தை இதே போல் நேராக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போல் அப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ கஸ்டமர் நார்மல் ஒரு ஃபுல் வாயில் ப்ளவுஸ் கொடுத்தாங்களா கொடுத்தாலும் அல்லது ஒரு காட்டன் கிளாத் கொடுத்தாலும் அடி பாட்டம் மடிச்சடிக்கிறதுக்கு ரெண்டு இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணுங்க. இப்போ நான் ரெண்டு இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலில் இதே போல் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு. இப்போ அதுக்கும் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த ப்ளவுஸ் மடித்து வச்ச ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளவுஸை அந்த கோட்டு மேலே வைங்க. இந்த கோட்டு மேலே இப்படி சரியாக அளவு வச்சு இப்போ நான் சொல்கிற மாதிரியே இந்த ரெடி அளவை மட்டும் மார்க் பண்ணுங்கள், எக்ஸ்ட்ரா அளவு மார்க் பண்ணாதீங்க. இப்போ நான் சரியாக இப்போ இந்த ரெடி அளவை மட்டும் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பின் கழுத்து இறக்கம் எந்த இடத்துல முடியுதோ அதுக்கு நேராக நான் ஒரு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து கழுத்தோடைய அகலம் எந்த இடத்துல முடியுதோ அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணுறேன். அடுத்து ஷோல்டர் எந்த இடத்துல முடியுதோ அதுக்கு நேராக ரெடி அளவு மட்டும் மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்து அடி பாட்டம் எந்த இடத்துல முடியுதோ அதுக்கு நேராக ரெடி அளவை மட்டும் மார்க் பண்ணிக்கிறேன். அதே போல் ஆம்கோல் ஜாயிண்ட் எந்த இடத்துல தெரியுதோ அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கிறேன், ரெடி அளவு மட்டும். இதே போல் ரெடி அளவு மட்டும் மார்க் பண்ணிவிட்டு இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துருங்க.
இப்போ இந்த எக்ஸ்ட்ரா அளவுகள் எத்தனை இன்ச் வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் தெளிவாக சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து இப்போ இந்த இடத்துக்கு நேராக எந்த இடத்துல நான் மார்க் பண்ணியிருக்கணும் அதுக்கு நேராக மா இப்போ நம்ம மேலே வந்து ஷோல்டருக்காக ஒரு அரை இன்ச் விடணும். அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மேலே ஃபஸ்ட்டு இந்த இடத்துல தான் நீங்கள் மார்க் பண்ணணும். இதுக்கு நேராக மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச் ஷோல்டர் பிடிச்சு தைக்கிறதுக்காக இப்போ மார்க் பண்ணுங்கள். ஸ்கேலை லைட்டாக ஒரு அரை இன்ச் மேலே நகர்த்தி பிடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். அதுக்கும் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்கு நெக்கு வந்து நம்ம பிடிச்சு தைப்போம். மடித்து தைக்கும் பொழுது ஒரு கால் இன்ச் வந்து நமக்கு குறையும். அதனால் ஒரு கால் இன்ச் தள்ளி உள்புறமாக மார்க் பண்ணுங்க. இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கை வந்து ஜாயின் பண்ணுவோங்கல்ல ஷோல்டர்கிட்ட, ஒரு பக்கம் நெக்கு ஒரு பக்கம் கை. கை பிடிச்சு தைக்கிறதுக்காக சுற்றளவு, கை சுற்றளவுக்காக நான் ஒரு அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணுறேன். கழுத்து மடித்து தைக்க கால் இன்ச்சும் கை நம்ம சுற்றளவு தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சும் தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கழுத்து இறக்கம் எந்த இடத்துல முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணியிருக்காங்களா ரெடி அளவு, அதுக்கு மேலே கால் இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ பா ஷேப்பில் இப்போ இதே போல் வரைஞ்சிக்கிங்க. இப்போ கழுத்து இறக்கம் அந்த மேல் கோடு தெரியுதுங்களா, அந்த மேல் கோட்டோட பா ஷேப்பில் மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கும் அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா ஆம்கோல் இறக்கம். இந்த ஆம்கோல் இறக்கம் நம்ம மார்க் பண்ணுறதுக்கும் அதே போல் தான். இப்போ நான் ரெடி அளவு மட்டும்தான் இப்போ இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும் இந்த இடத்துல அப்படின்னா தையலுக்காக ஒரு கால் இன்ச் மேலே கொஞ்சம் மார்க் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணியிருக்காங்களா, கொஞ்சம் லைட்டாக மேலே கொஞ்சம் தையலுக்காக மார்க் பண்ணிக்கிங்க. கீழ்கோட்டோட நம்ம எல் ஷேப்பில் வரையக்கூடாது. மேல் கோடு தெரியுது பார்த்தீங்களா, மேல் கோட்டோட தான் இதே போல் மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றரை இன்ச் தையலுக்காக எக்ஸ்ட்ரா அளவு விடணும். சைடில் நம்ம மூணு தையல் ஓட்டுவோம் பார்த்தீங்களா, அதுக்காக எக்ஸ்ட்ரா சைடு தையலுக்கு நம்ம ஒன்றரை இன்ச் அளவு எக்ஸ்ட்ரா அளவு வைக்கணும். அடுத்து இந்த அடி பாட்டம் தெரியுதுங்களா, இவுத்த வந்து நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு அரை இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. அரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கும் அடுத்த ஸ்டெப் தையலுக்காக ஒன்றரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணுங்க. ஒன்றரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல எல் ஷேப்பில் மார்க் பண்ணிக்கிங்க. இதே போல் இப்படி எல் ஷேப்பில் மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடு தையலுக்கு மூணு தையல் ஓட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்காக நம்ம இதே போல் இப்படி அடையாளத்துக்கு இதே போல் மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து சைடு தையலுக்கான அளவு.
இப்போ அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் அரை இன்ச் பிடிச்சது போக ஆம்கோல் இறக்கம் எத்தனை இன்ச் எனக்கு வருதுன்னா அஞ்சரை இன்ச் வருது. ஆம்கோல் இறக்கம் அஞ்சரை இன்ச் வந்துச்சுன்னா ரெண்டே முக்கால் இன்ச்சில் நான் ஒரு மார்க் பண்ணுறேன். ரெண்டே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இந்த இடத்துல இருந்து ஒரு அஞ்சு இன்ச் வருது. அஞ்சில் பாதி ரெண்டரை இன்ச் அளவு வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணுறேன். கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸாக இருந்துச்சு, கரெக்டான ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா நீங்கள் ஒன்றரை இன்ச் அளவு வச்சுக்கிங்க. இதே ஆம்கோல் கிட்ட சுருக்கம் இருக்குன்னு சொன்னாங்கன்னா ஒன்றே கால் இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ அப்படியே ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணி அப்படியே ரவுண்ட் ஷேப் you neck தான் கேட்டிருக்காங்க, அதனால் நான் யூ ஷேப்பில் நான் வரைஞ்சிக்கிறேன். இதே போல் இப்படி மார்க் பண்ணி வரைஞ்சிட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆம்கோல் சுற்றளவு எத்தனை இன்ச் வருதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அளந்து பாருங்கள். எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம்கோல் சுற்றளவு எட்டரை இன்ச் வருது. இப்போ நம்ம ஷோல்டருக்கு விட்டது போக சரியாக எட்டரை இன்ச் அளவு வருதான்னு செக் பண்ணணும். இப்போ மறுபடியும் ஒரு டைம் செக் பண்ணுறேன் பாருங்கள். உங்ககிட்ட நல்லா கிளியராக சொன்னால் தான் புரியும், அதனால தான். இப்போ எட்டரை இன்ச் வருதுங்களா? சரியாக பாருங்கள், எனக்கு எட்டரை இன்ச் வருது. இப்போ மறுபடியும் இந்த ஷோல்டர்லேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்படி வச்சு அளந்து பார்த்துட்டு வரணும். டேப்பை இன்ச் பை இன்ச்சாக வச்சு பார்த்துட்டு வரும்பொழுது எனக்கு சரியாக எட்டரை இன்ச் அளவு வருது. நம்ம இந்த ஆம்கோல் சுற்றளவு எட்டரை இன்ச் வருதான்னு பார்த்துட்டு தான் ப்ளவுஸை கட்டிங் பண்ணணும். ஃபஸ்ட்டே நீங்கள் அளவை செக் பண்ணாதான் கட் பண்ணக்கூடாது. இப்போ நெக்கை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்து ஷோல்டர், அடுத்து இந்த ஷோல்டரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அப்படியே ஆம்கோல் சுற்றளவு, இப்போ ஆம்கோல் சுற்றளவு நான் கட் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சைடு சைடு கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம பேக் பார்ட் அளவு கட் பண்ணி எடுத்தாச்சு. அடி பாட்டம் அடிச்சடிக்க ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. சைடு தையலுக்காக ஒரு சிசர் கட் கொடுங்க. கொடுத்துட்டு இப்போ அடுத்த ஸ்டெப் நம்ம கை கட் பண்ணணும். கை எப்படி அளவு வச்சு கட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இப்போ நான் கிளியராக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நமக்கு நமக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பார்த்துருக்கிற மாதிரி ஓப்பன் பகுதி என்ன பார்த்துருக்க மாதிரி நான் கைக்கு மடித்து போட்டிருக்கேன். ஓப்பன் பகுதி என்னை பார்த்து வர மாதிரி நான் மடித்து போட்டிருக்கேன். இப்போ ஒரு கால் இன்ச் அளவு வச்சு இப்போ கட் பண்ணி எடுத்துருங்க. கைக்கும் அதே போல் தான், ஏன்னா கிராஸ் இருக்கும், பிசுறு இருக்கும், அதனால் ஒரு கால் இன்ச் இதே போல் கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ ஒரு ஸ்கேல் அளவு மடிச்சடிக்கிறதுக்கு நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா கச்சிதமாக இருக்கும். ஒரு ஸ்கேல் அளவு அப்படின்னா ஒன்றரை இன்ச் அளவு வரும். ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சில் ஒரு மடிப்பு மடித்து தைங்க, மறுபடியும் ஒரு இன்ச்சில் மடித்து எம்மிங் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், ஒன்றரை இன்ச் வருதுங்களா? ஒரு ஸ்கேல் அகலம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஒன்றரை இன்ச் அளவு. அப்போ நீங்கள் ஒரு ஸ்கேல் அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். அடுத்து ப்ளவுஸில் கையோடைய இறக்கம் எத்தனை இன்ச் வருதுன்னு பார்க்கணும். இப்போ சரியாக எனக்கு இந்த கையோடைய இறக்கம் எத்தனை இன்ச் வருதுன்னு பார்க்குறேன். ஹைட் வந்து சரியாக நாலரை இன்ச் அளவு வருது. அப்போ நாலரை இன்ச் அளவு இந்த இடத்துல அப்படியே வைங்க. ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்க. தையலுக்காக மேலே கொஞ்சம் ஏற்றி மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கை சுற்றளவு. இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் உள்ள கை சுற்றளவை நல்லா அப்படி எடுத்து விடுங்க. இப்படி நல்லா அப்படி எடுத்து விட்டு எந்த இடத்துல கையோடைய சுற்றளவு முடியுதோ அதுக்கு நேராக அப்படி மார்க் பண்ணுங்க. அதுக்கு நேராக இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து மேல் கையுடைய இறக்கத்துக்கு நேராக அப்படி மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணிவிட்டு நமக்கு மெயினாக கை கட் பண்ணும் பொழுது இந்த ஆம்கோல் சுற்றளவு தாங்க கச்சிதமாக வரணும். இந்த ஆம்கோல் சுற்றளவு கொஞ்சம் கிளாத்து கம்மியாக போயிடுச்சுனாலும் சொதப்பிடும், அதிகமாகிடுச்சுனாலும் சரியாக வராது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கையோடைய இறக்கம் நாலரை இன்ச் வருது. நான் சைடில் வந்து மூணு இன்ச் கம்மி பண்ணிக்கிறேன். கையோ கையோடைய இறக்கம் நாலரை இன்ச் வந்துச்சுன்னா சைடில் மூணு இன்ச் கம்மி பண்ணிக்கிங்க. இதே கையோடைய இறக்கம் உங்களுக்கு நாலு இன்ச்சு தான் கையோடைய இறக்கம் இருக்குது அப்படின்னா சைடில் ரெண்டரை இன்ச் கம்மி பண்ணிக்கிங்க, போதும். அதுக்கும் அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் இந்த இடத்துல இருந்து ஆம்கோல் சுற்றளவை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா கிளாத் நமக்கு அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கான்னு இப்போ தெரிஞ்சிடும் பாருங்கள். இந்த இடத்துல இருந்து எனக்கு எத்தனை இன்ச், எட்டரை இன்ச் கையோடைய சுற்றளவு வரணும். இந்த இடத்துல எட்டரை இன்ச் வருதுங்களா சரியா? அப்போ இதோட எட்டரை இன்ச் வந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல தையலுக்கு ஒன்றரை இன்ச் வரணும். ஆனால் எனக்கு வரல, எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு தான் இருக்குது. அப்போ ஒரு இன்ச்சு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒட்டு போட்டு தான் தைக்கணும். இதே வந்து நம்ம ஒரு மீட்டர் வந்து கஸ்டமர் கிளாத்து வாங்கி கொடுத்துருந்தாலும் நம்ம கிளாத்தோடைய அகலம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கைக்கு ஒட்டு போட்டு தான் தைக்கணும். இது வந்து தையலுக்கான ஒன்றரை இன்ச் அளவு. ஃபஸ்ட்டு இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த இடத்துல இப்படி மார்க் பண்ணுங்கள். பாருங்க, எனக்கு கொஞ்சம் கிளாத்து கம்மியாக இருக்குது. தைக்கும் பொழுது நான் ஒட்டு போட்டு தைச்சிக்க வேண்டியதான்.
இப்போ அடுத்து நம்ம கையோடைய வளைவு எடுக்கணும். இந்த வளைவு எடுக்கிற இடத்த மட்டும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு இன்ச் அளவு வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மறுபடியும் ஒரு இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இருந்து நான் ஒரு முக்கால் இன்ச் வந்து இறக்கி கொஞ்சம் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு முக்கால் இன்ச் பக்கம் அளவு வச்சு ஒரு கோடு இதே போல் இப்படி போட்டுட்டு, ஏன்னா உங்களுக்கு கை வளைவு எடுக்கிறதுக்கு புதுசாக பழகிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அதனால் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல இருந்து நான் வளைவு எடுக்கிறேன் பாருங்கள். அப்படியே இப்போ இந்த இடத்துல இருந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே டிசிகேட்டியெல்லாம் மார்க் பண்ணிட்டே வாங்க. மார்க் பண்ணிகிட்டே வந்து அந்த ஃபஸ்ட்டு ஒரு இன்ச் வச்சேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இப்படி இந்த கோட்டை கொண்டு போயிருங்க பாருங்கள். இப்போ நல்லா அச்சா மார்க் பண்ணுறேன் பாருங்கள். அந்த ஃபஸ்ட்டு ஒரு இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ண பார்த்தீங்களா ஒரு கோடு, அந்த கோட்டில் வந்து இப்படி இணைச்சி விட்ருங்க. இதே போல் இப்படி இணைச்சி விட்டு வளைவு கொடுத்துக்குங்க. வளைவு கொடுத்துட்டு இப்போ மறுபடியும் ஒரு இன்ச் வச்சு ஒரு மார்க் பண்ணியிருந்தேன் பாருங்கள், அதுக்கும் இதுக்கும் சென்டராக நம்ம எத்தனை இன்ச் வருது, மூணு இன்ச் வருது. ஆறில் பாதி மூணு இன்ச் வச்சு சென்டராக ஒரு மார்க் பண்ணுங்கள். இது கைக்குழி கட் பண்ண. இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு முக்கால் இன்ச் கை கம்மி பண்ணுங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து முக்கால் இன்ச்சு நம்ம குடஞ்சி கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இருந்து அப்படியே இந்த ஷேப்பில் வரைஞ்சிக்கிங்க. வரைஞ்சி இந்த கோடு நான் ஒரு முக்கால் இன்ச் பக்கம் வந்து நான் சொ கீழே மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கோட்டோடு இப்படி இணைச்சி விட்டுருங்க. பாருங்க, இந்த இப்படியே வந்து இப்படி வளைவு கொடுத்துக்க வேண்டியதான், அவ்வளோதான். இப்படி நீங்கள் கை கட் பண்ணும்பொழுது உங்கள் உங்களுக்கு கை கிட்ட எதுவும் சுருக்கமும் இருக்காது, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப புஷ்ஷுன்னு தூக்கிட்டு இருக்கு கை கிட்ட, அந்த பிரச்சனைலாம் வராது. இப்போ அடியோடு இதே போல் இப்படி கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கொஞ்சம் சிசர் கட் கொடுங்க. சிசர் கட் கொடுத்துட்டு மேல் பீஸ் ரெண்டு பீஸை மட்டும் எடுத்து குடஞ்சி கட் பண்ணணும். இப்போ பாருங்கள் எப்படின்னு பாருங்கள். இதை சைடில் கட் பண்ணி முடிச்சிட்டாங்களா? இந்த சிசர் கட் கொடுத்த இடத்துலேருந்து மேல் பீஸ் ரெண்டு கிளாத்தை மட்டும் எடுங்க. ரெண்டு கிளாத்தை மட்டும் எடுத்து அப்படியே கைக்குழி கட் பண்ணுங்க. அவ்வளோதான். இதே போல் அப்படி கைக்குழி கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். மடிச்சடிக்கு ஒரு சிசர் கட் கொடுத்துக்கிறேன். இப்படி நீங்கள் கை வந்து எப்பயும் கட் பண்ணும் பொழுது இதே போல் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. துணி வந்து நம்ம நெடுக்கில் கை கட் பண்ணும் பொழுது அகலம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா தைக்கும் பொழுது கொஞ்சம் ஒட்டு கொடுத்துக்க வேண்டியதான். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட்டு பார்ட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஃப்ரண்ட்டு பார்ட்டு நான் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான் கட் பண்ண போகிறேன். இதே போல் கிளாத் எந்த பக்கம் நீண்டு கொடுக்குதுன்னு இப்படி செக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எனக்கு நல்லா இந்த பக்கமாக நீண்டு கொடுக்குது. நம்ம பேக் பார்ட்டை தூக்கி நேராக போட்டு ம கட் பண்ணாத இதே போல் கிராஸில் வந்து கட் பண்ணணும். எந்த பக்கம் நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் இந்த பேக் பார்ட் கிளாத்தை ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பேக் பார்ட் கிளாத்தை இதே போல் இப்படி எடுத்து போட்டுக்குங்க.
இதே போல் இப்படி கிளாத் எடுத்து போட்டுட்டு இப்போ இந்த இடத்துல ஸ்கேலில் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணணும். இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தள்ளி ஒரு கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணணும். இது எதுக்காக கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணணும் அப்படின்னா நம்ம கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் பிடிச்சு தப்போமா கால் இன்ச், அதுக்காக ஒரு கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இந்த பேக் பார்ட் எந்தெந்த இடத்துல முடியுதோ அங்கே பாருங்கள், இதுக்கு நேராக அப்படியே ஷோல்டர்கிட்ட ஒரு மார்க் பண்ணுங்கள். கை சுற்றளவுலையும் அப்படியே மார்க் பண்ணிட்டு வந்துடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சைடு, இப்போ இந்த சைடில் மட்டும் ஒரு கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. இதே போல் இப்படி தள்ளி மார்க் பண்ணிவிட்டு இப்போ பேக் பார்ட் கிளாத்தை எடுத்துருங்க. பேக் பார்ட் கிளாத்தை எடுத்துட்டு இப்போ இந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஷோல்டர் ஒரு அரை இன்ச் நம்ம பிடிச்சிருவோம் மேலே, அதுக்காக அடையாளத்துக்கு இதே போல் இப்படி மார்க் பண்ணுங்கள். இதே போல் மார்க் பண்ணின பிறகு தான் நம்ம முன்கழுத்து அளவை வைக்கணும். முன்கழுத்து அளவு நம்ம எப்படி வைக்கணும் அப்படின்னா ஷோல்டர் அரை இன்ச் நம்ம பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து அந்த கோட்டில் இருந்து பாருங்க, இங்கே தெரியுது பாருங்கள் கோடு, அந்த கோட்டில் அப்படியே இந்த ஷோல்டர் அளவை வச்சு அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் வைங்க. முன்கழுத்தை இந்த அளவு ப்ளவுஸ் அப்படியே எடுத்து வைங்க. நீங்கள் இப்படி வைக்கும் பொழுது அந்த அகலம் எல்லாம் கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள், மேலே தையலுக்காக மேலே மார்க் பண்ணுங்கள். மேலே மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ரவுண்ட் ஷேப் கொடுங்க. அவ்வளோதான். இதே போல் அப்படியே ரவுண்டாக வரைஞ்சிக்கிங்க. ஏன்னா உங்களுக்கு புதுசாக ட்ரை பண்ணும் பொழுது அப்படியே அளவு ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா அளவு ப்ளவுஸை சேஃப்லேயே அப்படியே வரைஞ்சிக்கிங்க முன் ரவுண்டு வந்து. அடுத்து இந்த கொக்கி பட்டி பக்கம் கொக்கி பட்டியை இதே போல் இப்படி வச்சு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சென்டராக கொக்கி பட்டிகிட்ட நம்ம ஒரு டாட் பிடிப்போம், அதுக்கு நேராக ஒரு அடையாளப்படுத்துங்க. அடுத்து பட்டி தையல் எங்கே தெரியுதோ அதுக்கு நேராக வந்து ஒரு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டி நம்ம பிடிச்சு தப்போம் பார்த்தீங்களா, அதுக்காக தையலுக்கு ஒரு அரை அரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சென்டராக நம்ம ஒரு டாட் பிடிப்போம், அதுக்காக ஒரு மார்க். அப்போ நான் எத்தனை இடத்துல பண்ணியிருக்கேன், மூணு இடத்துல மார்க் பண்ணணும். டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்கும் பட்டி தையலுக்காக ஒரு மார்க்கும் சேர்த்து மூணு இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டரை சென்டர் பண்ணுங்க. இந்த ஷோல்டரை சென்டர் பண்ணி ஷோல்டருக்கும் மெயின் டாட்டுக்கும் இப்போ அளவெடுக்கணும். ஷோல்டர் அப்படி சென்டராக அப்படி பிடிச்சு இப்படி வச்சு இந்த மெயின் டாட் எந்த இடத்துல இந்த பட்டி தையல் ஜாயிண்ட் உங்களுக்கு நல்லா தெரியும், அதுக்கு நேராக ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக கொஞ்சம் கீழே மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து சைடு இப்போ இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்லேருந்து வச்சு பட்டி தையல் ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, கீழே ஒரு மார்க் தையலுக்காக பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேலால் சேஃப் கொடுத்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்கேல் இதே போல் சேஃப் கொடுங்க. இதே போல் இப்படி சேஃப் கொடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் நம்ம கைக்குழி கண்டிப்பாக கட் பண்ணணுங்க. லைட்டாகவாதும் கட் பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம ஆல்ரெடி வந்து கை கிளாத்தில் எப்படி வந்து கைக்குழி கட் பண்ணணும், அதே போல் ஃப்ரண்ட் பார்ட்லேயும் ஒரு அரை இன்ச் கைக்குழி கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு அரை இன்ச் பக்கம் கம்மி பண்ணிக்கிங்க. கம்மி பண்ணி அப்படியே கைக்குழி கட் பண்ணிக்கணும். அப்போ தான் ஃப்ரண்ட் பார்ட்டில் நமக்கு சுருக்கம் வராமல் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெயின் டாட் அளவு மார்க் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், மெயின் டாட்டோடைய அகலத்தை பார்க்கணும். இப்போ சரியாக எனக்கு எத்தனை இன்ச் வருது அப்படின்னா ரெண்டரை இன்ச் வருது. அப்போ தையலுக்கும் சேர்த்து மூணு இன்ச் நம்ம அளவு வச்சுக்க வேண்டியதான். இப்போ தையலோட சேர்த்து நான் மூணு இன்ச் அளவு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச், இங்கேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச் அளவு வச்சுக்கிறேன். கப் ஷேப் மீடியமாக கேட்டாங்க அப்படின்னா ஒன்றே கால் ஒன்றே கால் வச்சுக்கிங்க. நல்லா கப் ஷேப் ஷார்ப்பாக கேட்டாங்கன்னா ஒன்றரை ஒன்றரை இன்ச் வச்சுக்கணும். இப்போ சென்ட்ராக இதுக்கு நேராக அப்படி சென்ட்ரு பண்ணி உயரம் மூணு இன்ச் வச்சுக்கிறேன். டாட்டோடைய உயரம் தையலுக்கும் சேர்த்து மூணு இன்ச் வச்சுக்கலாம். மூணு இன்ச் வச்சுட்டு மார்க் பண்ணிக்குவோம். நீங்கள் அளவு ப்ளவுஸில் டாட்டுடைய உயரம் எத்தனை இன்ச் பிடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். ரெண்டரை இன்ச்சில் பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா தையலுக்கும் சேர்த்து டாட்டுடைய உயரம் மூணு இன்ச் அளவு வச்சுக்கிங்க. மூணு இன்ச் அளவு வச்சு இந்த ஷேப்பில் நான் மார்க் பண்ணுற மாதிரியே பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் வச்சு அப்படியே சென்டராக ஒரு புள்ளி மாதிரி வைங்க. இதே போல் இப்படி ஒரு புள்ளி மாதிரி வச்சு அடுத்து அப்படியே சைடு டாட்டுக்கு இந்த கொக்கி பெட்டிக்கும் வி பெட்டிக்கும் இடையில வர டாட்டுக்கு ஒரு ஒன்றரை இன்ச் கேப் விடுங்க. இதே போல் ஒரு ஒன்றரை இன்ச் கேப் விட்டு அப்படியே ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் கேப் விடுங்க. ஏன்னா இது சென்டராக அப்படி பண்ணி நீங்கள் ம ஒன்றரை ஒன்றரை இன்ச் கேப் விட்டீங்க அப்படின்னா கச்சிதமாக உங்களுக்கு டாட்டோடைய அளவு வந்துடும். இப்போ இங்கேருந்து ஒன்றரை, இங்கேருந்து ஒன்றரை, எல்லா இடத்துலையும் ஒன்றரை இன்ச் வச்சுட்டு இப்போ மார்க் பண்ணிக்குவோம். கொக்கி பெட்டிக்கும் வி பெட்டிக்கும் இடையில வர டாட்டுக்கு இதே போல் மார்க் பண்ணுங்கள். அடுத்து ஆம்கோல் டாட் வந்து மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். த்ரீ டாட்டு இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். இதே போல் இப்படி மார்க் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ இந்த முன்கழுத்து அளவுலேருந்து அப்படியே கட் பண்ணிக்குவோம். ஷோல்டர் ஃபஸ்ட்டு அந்த சைட்லேயே கட் பண்ணி எடுத்துக்குவோம். கட் பண்ணிவிட்டு அடியில் இங்கே கொஞ்சம் சிசர் கட் கொடுங்க. இப்போ இந்த ஷோல்டர்கிட்ட கட் பண்ணிக்கிறேன். அடுத்து அப்படியே வந்து கைக்குழியோடு இப்படி சேர்த்து கட் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட் பார்ட்லேயும் சேர்த்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ சைடு இப்போ டாட் பிடிக்கிறதுக்கு அடையாளத்துக்காக கொஞ்சம் கொஞ்சம் நான் சிசர் கட் கொடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ஃப்ரண்ட்டோடைய அளவு அவ்வளோதான். அடுத்து பட்டி கிளாத் எப்படி நம்ம கட் பண்ணணும்னு பார்த்துடலாம். பட்டி கிளாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ரண்ட்டோடைய அகலம் எத்தனை இன்ச் வருதோ பாருங்கள். அந்த ஃப்ரண்ட்டோடைய அகலத்தை விட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. இப்போ இந்த இடத்துல வருதுங்களா, ஏன்னா நம்ம டாட்லாம் பிடிப்போம், அதனால் ஃப்ரண்ட் அகலம் வந்து உங்களுக்கு ஒம்போதரை இன்ச் பத்து இன்ச் வந்தாலும் ஒரு ஒன்றரை இன்ச் கம்மி பண்ணிக்கலாம். அடுத்து நான் ஒரு ஸ்கேல் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்கேல் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ பட்டியோடைய உயரம் வைங்க. இந்த இடத்துல முடியுதா, ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. தையலுக்காக மேலே மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து சைடு. இப்போ சைடில் இப்போ அளந்து பாருங்கள். டேப்பில் இல்லைனா கூட அளந்து பார்க்கலாம். எனக்கு எத்தனை இன்ச் வருதுன்னா சரியாக வந்து ரெண்டரை இன்ச் வருது. தையலுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். அடுத்து இங்கே தையலுக்கும் சேர்த்து மூணு இன்ச் வச்சுருக்காங்களா, அதே மூணு இன்ச்சை வந்து இந்த இடத்துல வைக்கணும். அதே மூணு இன்ச்சு இந்த இடத்துல வச்சு ஒரு மார்க் பண்ணுங்கள். இங்கேருந்து ஒரு முக்கால் இன்ச் பக்கம் கம்மி பண்ணி சேஃப் கொடுத்து வரையணும். இந்த இடத்துல நான் ஒரு முக்கால் இன்ச் கம்மி பண்ணியிருக்கேன். கம்மி பண்ணி இதே போல் இப்படி சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கிங்க. அப்போ தான் பட்டி வந்து இதே போல் சேஃப் கொடுத்து நம்ம கட்டிங் பண்ணனா தான் நமக்கு ஃப்ரண்ட் பார்ட்டு கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக நல்லாயிருக்கும் ஓரளவுக்கு. நீங்கள் சேஃப் இல்லாமையே வந்து பட்டியை கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து முன்னாடி வந்து கப் வந்து நல்லா இருக்காது. இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மடிச்சடிக்கு கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்கிறேன். அடுத்து நெக் பீஸ் நம்ம வந்து நெக்கு நம்ம தைக்கிறதுக்கு நெக் பீஸ் எப்படி கட் பண்ணணும்னா கிராஸில் எந்த பக்கம் நீண்டு கொடுக்குதுன்னு கிளாத் பார்க்கணும். நெக்குக்கும் வந்து கிராஸ் பீஸ் தான் நம்ம கட் பண்ணணும். ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா சுருக்கம் வரும். அதனால் கிராஸில் இதே போல் மார்க் பண்ணிக்கிங்க. அகலம் ஒரு இன்ச் வர மாதிரி மார்க் பண்ணிக்கணும். பாருங்கள், எனக்கு ஒரு இன்ச் வருது. இப்போ நமக்கு தேவைக்கேற்ப ஒரு ரெண்டு மூணு பீஸ் கிளாத் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கழுத்துடைய இறக்கத்தை பொறுத்து நீங்கள் தேவைக்கேற்ப இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நாலு பீஸ் பக்கம் வருது. இதுலேயே பாருங்கள் ரெண்டு ரெண்டாக வருது பாருங்கள். எனக்கு நாலு பீஸ் பக்கம் வருது, போதும் நமக்கு. அடுத்து கொக்கி பெட்டி வி பெட்டி. இப்போ கொக்கி பெட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெக்கோட பீஸே தெரியும் பாருங்கள். கிளா கிளாத்தை வந்து இதே போல் இப்போ ரெண்டாக மடிங்க. ரெண்டாக மடித்து அகலம் ரெண்டு இன்ச் வர மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க.
மார்க் பண்ணி நமக்கு தேவைக்கேற்ப அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே உங்களுக்கு வி பட்டிக்கு அதே போல் கொக்கி பட்டிக்கு கிளாத்தை ரெண்டாக மடித்து அகலம் ஒரு இன்ச்சு வர மாதிரி கட் பண்ணிக்கிட்டால் நம்ம போதும். அவ்வளோதான். இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் அதிகமாக இருந்ததுன்னா பட்டி கிளாத்துக்கு வந்து நம்ம வேறு கலர் துணி கொடுக்க தேவையில்லை. இதுலேயே கிளாத் இருந்துச்சுன்னா அப்படியே போட்டு மடித்து கட் பண்ணிக்கிங்க. எனக்கு வந்து கிளாத் அதிகமாக இருக்கிறதுனால நான் இதே கலர்லேயே பட்டிக்கு ரெண்டு கிளாத்துக்குமே ரெண்டு பக்கத்துக்குமே இதே கலர்லேயே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். ப்ளவுஸ் கட்டிங் வந்து நம்ம கொஞ்சம் புரிஞ்சு நீங்கள் கட் பண்ணுனீங்க அப்படின்னாவே ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நல்லா வீடியோ பாருங்கள், க்ளியராக உங்களுக்கு புரியும். உங்களுக்கு புரியல அப்படின்னாலும் நான் ஃப்ரண்ட்டு பார்ட்டு தனியாக வீடியோ போடுறேன், கைக்கு தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா ஒரு சிலருக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டால் தான் புரியும். அதனால் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பார்ட்டில் புரியலனாலும் எந்த இடத்துல புரியலனாலும் உங்களுக்கு நான் தனித்தனியாக வேணாலும் வீடியோ போடுறேன்.